அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிற சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த அன்னைக்கு நம்ம இந்த varahi அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது நம்ம குரு ஓரையிலையோ அல்லது சுக்கிர ஓரையிலையோ பூஜை அறையில் varahi அம்மனை நினச்சி நம்ம இந்த விளக்கை ஏற்றினோம் அப்படின்னா 5 தலைமுறைக்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கு தீராத கஷ்டம் அப்படிங்கிறதே வராது. அது என்ன தீபம், அது எந்த மலர் வைத்து நம்ம அந்த அன்னைக்கு பூஜை பண்ணணும், அந்த மலர் வைத்து பூஜை பண்ணுறதால என்ன சிறப்பு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. பஞ்சமி திதிக்கு நாயகியாக இருப்பவள் தான் இந்த varahi அன்னை. அந்த அம்பாளுக்குரிய இந்த பஞ்சமி திதியானது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வந்திருக்கின்றது. அதிலும் சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த valarpiraipanjami திதியை யாருமே தவற விடாதீங்க. குடும்பத்தின் சுபிக்ஷத்திற்காக நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்ய இருக்கின்ற இந்த பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. varahi தாயை நினச்சிட்டு நம்மளுடைய வீட்டில் இந்த ஒரு விளக்கை நம்ம ஏற்றி வழிபாடு செஞ்சாலே போதும், குடும்பம் தலைமுறைக்கும் 7 தலைமுறைக்கும் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இது தவிர எதிரி தொல்லை எல்லாமே விலகிடும், கடன் தொல்லை நீங்கிடும். அதாவது நம்மளுடைய குடும்பம் மென்மேலும் வளர்றதுக்கு இந்த valarpiraipanjami திதி ஒரு உதவிகரமாக இருக்கும். கண் திருஷ்டிகளிலிருந்தும் நம்ம விடுபடலாம். தீராத பண கஷ்டம், மன கஷ்டம் இது எல்லாமே தீர்ந்திடும். நோய்களும் தீர்ந்திடும். ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற பிரச்சனைகளிலிருந்துமே எல்லாத்துலேயுமே நம்மளுடைய குடும்பத்தை பாதுகாக்கவும் நம்ம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நாளை வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியானது நாளை மாலை வரை இருக்கின்றது. ஸோ நம்ம காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம குளிச்சுட்டு இந்த சுவாமிக்கு முன்னாடி, varahi அம்மனுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் எல்லாமே நீங்கள் வச்சுட்டு அந்த varahi அம்மனுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மஞ்சளில் எழுதிடுங்க, கோலம் மாதிரி போட்டுடுங்க. போட்டதுக்கப்புறமா நீங்கள் மாதுளம் பூ கிடச்சிதுன்னா, ஏன்னா மாதுளம் பூ நீங்கள் சொல்லி வச்சு வாங்கலாம், மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த மாதுளம் பூவை நீங்கள் வாங்கிட்டு வந்து varahi அம்மனுக்கு சாத்துனீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். varahi அம்மனுக்கு மிக மிக பிடித்தமான பூ மாதுளம் பூ அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. உங்ககிட்ட varahi அம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்தை நீங்கள் பன்னீரால் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அந்த வாசனை மிகுந்த இந்த பூக்களாலையும் அலங்காரம் பண்ணிட்டு மாதுளை பூ ஒன்றே ஒன்று கிடச்சா கூட நீங்கள் அம்மனுக்கு வச்சிருங்க. அதற்கப்புறமா அலங்காரம் செஞ்சதுக்கப்புறமா இது மாதுளம் பூ கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, நீல நிற சங்குப்பூ அது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி சாற்றி விடுங்கள். அப்படி எதுவுமே கிடைக்கல அப்படின்றவங்க உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன பூ இருக்கோ, சிகப்பு கலர் ரோஜா இருந்தால் கூட போதும், செம்பருத்தி பூ இருந்தால் கூட போதும், அதை எடுத்து கூட நீங்கள் வச்சுட்டு உங்கள் பூஜையை ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த எல்லாம் அலங்காரம் செஞ்சதுக்கப்புறமா varahi தாயின் முன்னாடி நீங்கள் ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. ஏற்ற வேண்டிய விளக்கு 5 முக விளக்கு. ஒரு 5 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு குத்து விளக்கில் 5 திரி போட்டு 5 முக விளக்குகளை நீங்கள் ஏற்றினாலும் சரிதான், பஞ்சமுக தேவி இந்த 5 முக விளக்கில் வந்து அமர்ந்து கொள்வாள் அப்படிங்கிறது தான் ஐதீகம். varahi தேவிக்கு நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகளை வேக வச்சு வைங்க, அப்படியே வைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எது கிடைச்சாலும் அதை வேக வச்சு வச்சுருங்க. சர்க்கரை போட்டு வேக வச்சு வச்சுருங்க. எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு டம்ளர் பானகம் நெய்வேத்தியமாக வச்சுருங்க. varahi தாயின் முன்பு அமர்ந்து, அதாவது ஏற்றி வச்சிருக்கிற அந்த 5 குத்து விளக்கையும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா அகல் விளக்கையும் பார்த்து மனசுக்குள்ளே நீங்கள் கண்ணை மூடி அந்த தீபச்சுடரை நினச்சி தியானம் பண்ணுங்கள். நீங்கள் கண்ணை திறந்து பார்க்கும்போது நிச்சயமாக அந்த தீபச்சுடரில் varahi அம்மன் காட்சி தருவாங்க. குடும்பத்தில் இருக்கிற தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு மனமுருகி 5 நிமிஷம் நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு பாருங்கள். varahi தேவிக்கு முன்னால் அமர்ந்து உங்களால் முடிஞ்சால் 108 தடவை varahi அம்மன் மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். varahi தாயுடைய மூல மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் வந்து இப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்றவங்க ஓம் varahi தாயே போற்றி அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணலாம். உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனை செஞ்சு இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பிச்சு இந்த பஞ்சமி திதி பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலையும் செய்யலாம். மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை மாசத்துல வந்திருக்கக்கூடிய இந்த valarpiraipanjami திதி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறதால இந்த varahi அம்மனை நீங்கள் மனசுல நினச்சிக்கிட்டு வீட்டில் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா குடும்பம் சுபிக்ஷம் பெறும். தீராத கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும். உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக அந்த varahi தேவி மனமகிழ்ந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து அமர்ந்து கொள்வாள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க varahi அம்மனோட கோவிலுக்கு போயிட்டு அந்த varahi அம்மனுக்கு உங்கள் கையால் விரலி மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. வீட்டில் சுபகாரிய தடை இருந்தால் விலகிடும். அந்த விரலி மஞ்சள் மாலையானது 11, 21 அப்படிங்கிற கணக்கில் ஒற்றைப்படையில் வாங்கிக்கோங்க. அந்த விரலி மஞ்சள் மஞ்சள் நூலால் உங்கள் கையாலேயே வந்து நீங்கள் வந்து தொடுத்து varahi அம்மனுக்கு நீங்கள் நாளைய தினம் மாலையாக போடுறது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதாவது மாங்கல்ய பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். எப்பவுமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாலையை கொடுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரி, மேல் சொன்ன இந்த வழிபாட்டை எல்லாம் உங்களால் செய்ய முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் varahi அம்மனின் திருவுருவப் படமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அந்த தாயை வந்து நீங்கள் மனசார நினச்சி வீட்டில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் varahi தாயின் பாதங்களில் இறக்கி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பல தலைமுறைகளுக்கு உங்களுடைய குடும்ப சந்தோஷத்திற்கு குறைவே இல்லாமல் அந்த தாயை பார்த்து கொள்வாள் அப்படிங்கிறதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.